வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்னதுன்னா அஷ்டமி வழிபாடை பற்றி தான் பார்க்க போறோம். ஆடி தேய்பிறை அஷ்டமி வழிபாடு. ஆடி மாதத்தில் வரக்கூடிய எந்த ஒரு விசேஷ நாட்களாகவும் நம்ம இறைவனை வழிபட்டால் நமக்கு இரட்டிப்பு பலன் கிடைக்கும். வாங்க பதிவுக்குள்ள போகலாம். அஷ்டமி என்றதும் நம் நினைவிற்கு வரக்கூடிய தெய்வம் காலபைரவர். சிவபெருமானின் நெற்றிக்கண்ணில் இருந்து சிவபெருமானின் அம்சமாக தோன்றியவர் தான் இந்த காலபைரவர். அப்படிப்பட்ட காலபைரவர் தான் சனி பகவானுக்கே குருவாக திகழக்கூடியவர். அவரை நாம் வழிபாடு செய்யும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில் பல நன்மைகள் ஏற்படும் என்று கூறப்படுகிறது. முக்கியமாக சனியின் தோஷம் நீங்கும், மேலும் பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும் என்று கூறப்படுகிறது. அப்படிப்பட்ட காலபைரவரை ஆடி மாதம் வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமி என்று வழிபடக்கூடிய எளிமையான முறையை பற்றி தான் பார்க்க போறோம். தொழிலில் தடைகள் உண்டாகிறது, எதிரிகளால் பிரச்சனைகள், குடும்பத்தில் பிரச்சனை, தேவையற்ற வம்பு வழக்குகள் மாட்டி